ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ கர்க சம்ஹிதை ரெண்டாவது ஸ்கந்தம் பிருந்தாவன கண்டம். ஸோ அதில் வந்து அத்தியாயம் நான்கு, பலராமர் ஸ்ரீ கிருஷ்ணர் மூலயமா வந்து கன்றுகள்லாம் வந்து மேய்க்கிறது அவங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நாரதர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படி சனந்தரும் நந்தரும் வந்து அந்த ஆயர் கூட்டம் அங்க வந்து மீட்டிங் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அது வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது எல்லாரும் சரி ஓகே மீட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இந்த விரஜமண்டலம் எவ்வளோ சிரேஷ்டமானது, அதுக்கப்புறம் வந்து ஆஹ் கிரிகோவர்தன் எப்படி பிறந்தாங்க, ஆஹ் எப்படி அவங்க விரஜமண்டலத்துக்கு வந்தாங்க அப்படின்னு அதை பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அடுத்த அத்தியாயம் என்ன பார்த்தோம், யமுனா நதி. ஸோ யமுனா நதி எப்படி வந்தாங்க இந்த விரஜமண்டலத்துக்கு, அப்புறம் எப்படி போனாங்க அப்படின்ட்டு எல்லாத்தையும் பா ஸோ இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு இப்போ அந்த மீட்டிங் எல்லாம் வந்து கலைஞ்சாச்சு. ஸோ எல்லாரும் வந்து விருந்தாவனத்துக்கு போகிறதுக்கு வந்து சரி ஓகே நம்ம வந்து விருந்தாவனம் போகலாம் அப்படின்னுட்டு. ஸோ யசோதா, ரோஹிணி, மற்ற ஆயர் குலத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, குதிரைகள், தேரு எல்லாம் வந்து ரெடி பண்ணணும் இல்லையா, எல்லாம் எல்லாத்தையும் இப்போ ஊரே காலி பண்ணிட்டு போகணும். ஸோ இப்படி எல்லாரும் என்ன பண்றாங்க, நந்த மகாராஜ் என்ன சொன்னாலும் அதை தான் அவங்க எல்லாரும் கேட்பாங்க. ஸோ நந்த மகாராஜ் வந்து சொல்லியாச்சு, சரின்ட்டு எல்லாரும் வந்து மொத்த ஊரையே காலி பண்ணிட்டு ரெடி பண்ணி எல்லாரும் கிளம்புறாங்க. ஸோ கிருஷ்ணரும் பலராமரும் இந்த ரெண்டு குழந்தைகளும் அந்த தேரில் ஏற்றிக்கிட்டு எல்லாரும் வந்து விருந்தாவனத்தை, ஏன்னா இப்போ இவ்வளோ நாள் அவங்க எங்கே இருந்தாங்க, கோகுலத்துல இருந்தாங்க. ஸோ இங்க இருந்து அப்படியே விருந்தாவனத்துக்கு புறப்படுறாங்க. கூடிய பசு கூட்டங்கள், ஏன்னா எல்லாருக்கும் வந்து நிறைய பசுமாடுகள்லாம் இருக்கு இல்லையா. ஸோ அனைத்து பசு கூட்டங்கள் எல்லாம் வந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. முதியவர்கள், சிறிய சின்ன குழந்தைங்க, வேலைக்காரங்க, ஸோ எல்லாரும் வண்டி கட்டிண்டாச்சு, எல்லாரும் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாம் வந்து எந்த ஒரு மிருகமும் அவங்கள தாக்கக்கூடாது இல்லையா, ஏன்னா கூட அவ்வளோ பசுமாடெல்லாம் போயிட்டு இருக்கு. அதனால இந்த வாத்தியங்கள் எல்லாம், முரசுக்கள், இந்த அதை கீர்த்தனை எல்லாம் பண்ணிட்டே போறாங்க, மிருதங்கங்கள். ஸோ இந்த ஒலியெல்லாம் வந்து எழுப்பிக்கிட்டு எல்லாரும் வந்து பாடிக்கிட்டே கீர்த்தனம் பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி விரஷபானு, ஸோ அவங்களும் வந்து கிளம்பியாச்சு. எல்லாரும் ஒன்றா முதல்ல ஒன்றா தானே இருந்தாங்க. ஸோ இப்படி விரஷபானு அவங்க மனைவியோட, நந்தமர அவங்க எல்லாரும் அவங்கவுங்க மனைவியோட எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து விரஷபானு அவங்கெல்லாம் வந்து யானை மேல ஏன்னா யானை மேல அவங்களுடைய மகளான ராதைய மடியில வச்சுட்டு அவங்க போயிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் கிருஷ்ணரை குழந்தைய அவங்க கிருஷ்ணரை வச்சுட்டு இவங்க போயிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்து பயங்கரமா கீர்த்தனை பாடிட்டே போயிட்டு இருக்காங்க. அதாவது மிருதங்கங்கள், தாளங்கள், வீணைகள், புல்லாங்குழல்கள், ஸோ இந்த இசைக்கருவிகள் எல்லாரும் வாசிச்சுக்கிட்டு பாடிக்கிட்டு பகவானுடைய, ஏன்னா பாட்டுனால பகவான் வந்து புகழ்ந்து பாடுறது தான் ஆயர்களுக்கு. ஸோ எல்லாரும் வந்து அந்த பசுமாட்டு கூட்டங்களையே ஆஹ் முன்னாடி தள்ளி ஓட்டிட்டு அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாரும் பாடிட்டு இருக்காங்க. ஸோ முக்கியமா அந்த நந்தர், உபநந்தர், விரஷபானுக்கள், மொத்த பரிவாரங்கள், மொத்த விரஜ பூமியில இருக்கிற எல்லாரும் கிளம்பியாச்சு. எங்க விருந்தாவனம் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வீட்டுல வேலை செய்யறவங்களை முதற்கொண்டு அவங்க குடும்பம், அவங்க சொந்த பந்தம் எல்லாம் இருக்காங்களே. ஸோ எல்லாரும் கிளம்பியாச்சு. தனித்தனி கோஷ்டிகளா எல்லாரும் இருக்காங்க அப்படியே. ஸோ கரெக்டாக விருந்தாவனம் போயாச்சு. விருந்தாவனம் போனதுக்கப்புறம் எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல அப்படியே கும்பல் கும்பலா அவங்க அவங்க ஃபேமிலியா, அதாவது அங்காளி பங்காளி எல்லாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி அப்படியே பங்கா எல்லாரும் ஒவ்வொரு கேங் கேங்கா அங்கங்க அப்படி அப்படியே கூட்ட கூட்டமா வீடை வந்து கட்ட ஆரம்பிச்சாச்சு. ஸோ விரஷபானு என்ன பண்றாரு, அவர் வந்து நாங்க வந்து பர்சானா அங்க போயிடுறோம் அப்படின்ட்டு அவர் அவருடைய சொந்த பந்தங்கள், அங்காளிங்க பங்காளிங்க எல்லாரோட அவர் அப்படியே பர்சானா போயாச்சு. ம் அவரது வந்து ஒரு நான்கு யோஜனை விஸ்தீரமான ஒரு கோட்டை பண்ணி அவர் வந்து அங்க போயாச்சு. ஸோ சுத்தி வந்து ஒரு மாதிரி அகழிகள், ஏன்னா எந்த ஒரு துஷ்ட மிருகங்கள் அசுரர்கள் வரக்கூடாதுன்னு அப்படியே அகழிகள் எல்லாம் வந்து பண்ணிடுறாங்க. ஸோ முக்கியமா அந்த கோட்டைக்கு வந்து ஏழு கதவுகள் எல்லாம் இருக்கு. ம் அவ்வளோ விசாலமான சபை மண்டபம், நிறைய குளங்கள், ஏன்னா குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கெல்லாம் தண்ணி வேணும் இல்லையா? ஸோ அப்படி நிறைய குளங்கள் எல்லாம் வந்து நோண்டி அதெல்லாம் கரெக்ட் பண்ணிடுறாங்க. அந்த கோட்டை ஆகட்டும், அந்த கதவுகள் ஆகட்டும், அங்க இருக்கக்கூடிய குளங்கள் எல்லாம் வந்து ரொம்ப அழகா இருக்கு. ஸோ ஒரு மாதிரி நிறைய ராஜாக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள் போல் அவ்வளோ ரொம்ப வந்து கம்பீரமா இருக்கு. அதே போல் நிறைய ஆயிரக்கணக்கான குஞ்சங்கள், இது சின்ன சின்ன குளங்கள், ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து அங்க வந்து அவங்க வந்து உற்பத்தி பண்ணாங்க. ஒன்றும் இல்லை மாதாஜி, இப்போ ஒரு குளம் வெட்டணும் அப்படின்னாலே ஒரு இரநூறு முந்நூறு பேர் சேர்ந்தாலும் ஒரு குளத்தை வெட்டிடலாம் இல்லையா? அது போல இவங்க என்ன பண்றாங்க, அவ்வளோ ஜனங்களும் சேர்ந்துட்டு நிறைய குளங்கள், பெரிய ஆஹ் பாருங்க ஆயிரக்கணக்கான குஞ்சங்கள், நிறைய குளங்கள் தான் அதெல்லாம். ஸோ அவ்வளவு குளங்களை அவங்க வந்து பண்ணிடுறாங்க.
ஸோ இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து நந்த கிராமத்திலும், நந்தகிராம் ஸோ அந்த மலையில இவங்க இருக்காங்க. ரிஷபானு வந்து பர்சானா அங்க அந்த மலையில அவங்க இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி குழந்தைங்கள்லாம் வந்து என்ன பண்றாங்க, விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ இங்கேக்கும் அங்கேக்கும் போறது வர்றது, என்ன நடக்குது, எப்படி இருக்கீங்க அப்படின்னுட்டு இப்படி ரொம்ப சந்தோஷமா சில நாட்கள் வந்து போயிட்டே இருக்கு. அதே போல இப்போ எல்லாரும் ஒன்னா கேதரிங் ஆவாங்க இல்லையா? ஸோ அது போலயும் என்ன பண்றாங்களா, அப்பப்ப இப்போ திருவிழாக்கள் அதே போல ஒன்று சேர்ந்து எல்லாரும் வந்து சந்தோஷமா ஆடுறது பாடுறது. ஸோ மற்ற இந்த அதாவது பிரஷபானு வீட்டுக்கு இவங்கெல்லாம் அங்க போறது, அவங்கெல்லாம் இங்க வர்றது. ஸோ இப்படி வந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப வந்து பலராமரும் கிருஷ்ணரும் கொஞ்சம் வளர்ந்தாச்சு. இப்ப அவங்க வந்து கன்றுகளை வந்து மேய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி மேய்ச்சிட்டு இருக்கும்போது அந்த கிராமத்துல, ஏன்னா அந்த கிராமத்தை விட்டு வெளியே போய் மேய்க்க கூடாது, ஏன்னா குழந்தைங்க இல்லையா? ஸோ அதனால அந்த அஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைங்க யாரு, பலராமரும் கிருஷ்ணரும். ஸோ அவங்க வந்து இங்கேயே அப்படியே கிராமத்துக்குள்ளேயே தான் மேய்ச்சிட்டு இருப்பாங்க. இப்ப யசோதா நேரா, ஏன்னா அது அவங்களது வந்து கொஞ்சம் மலை மேலதான் அந்த நந்தகாவ் ஆஹ் கிருஷ்ணருடைய மாளிகை. அங்கிருந்து பார்த்தாங்க அப்படின்னா இருக்கக்கூடிய எல்லா வீடுகள், எல்லா தெருக்கள், அதே போல கிருஷ்ண பலராம் எங்க வந்து கண்ணுக்குட்டி மேய்ச்சிட்டு இருக்காங்கன்னு அவங்க வந்து பார்த்துருவாங்களாம். அவ்வளோ அழகா அந்த நந்தகாவுல இருந்து தெரிஞ்சிரும் யாருக்கு, யசோதைக்கு. ஸோ அவங்க வந்து அப்படி சமையல் பண்ணுவாங்க, திரும்ப மேலே போய் எட்டி பார்ப்பாங்க, கிருஷ்ணன் பலராமர் எங்க இருக்காங்க, எங்க கண்ணுக்குட்டி மேய்ச்சிட்டு இருக்காங்க அப்படின்னுட்டு. இப்படியே அவங்க வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பலராமர் கிருஷ்ணரும் எப்படி விளையாடுறது, அந்த குழந்தைங்களோட சேர்ந்து விளையாடுறது, எப்படி கண்ணுக்குட்டி மேய்க்கிறது, இதையே வந்து அவங்க வந்து அப்பப்ப பார்த்துட்டே மேலே ஏறி ஏறி பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் வந்து அழகான அந்த மேகலை போட்டிருப்பாங்களாம். ஓகே, அந்த மேகலைன்னா அந்த இடுப்புல ஆஹ் என்ன சொல்லுவாங்க அத, உம் ஸோ கிருஷ்ணரும் பலராமருக்கும் வந்து அதை மாட்டி விட்டுடவே அதுல வேற சலங்கை வேற இருக்கும். அதனால அவங்க ரெண்டு பேரும் ஜிலு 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 ஜிலுன்னு ஓடுறது வர்றது இவங்க வந்து பார்த்துட்டே இருப்பாங்க, அவ குழந்தை எங்க ஓடுறாங்க எங்க வர்றாங்க அப்படின்னுட்டு. ஸோ அப்படி ஏன்னா அதுங்க வந்து அந்த கண்ணுக்குட்டி பின்னாடியே இப்படி ஆஹ் ஓடின்னு இருக்கும் ரெண்டு குட்டிங்களும். ஓகே, இதை பாருங்க, இப்படிதான் ஓடிட்டு இருக்கான் கிருஷ்ணர். ஃபுல் அது தங்கம் தான், ஆனா முன்னாடி மட்டும் மறைக்கிறதுக்கு ஒரு தங்கத்துல இலை போல ஏதோ ஒண்ணு இருக்கும், பின்னாடி எல்லாம் இப்படிதான் ஓப்பனா இருக்கும். ஓகே, புரிஞ்சுக்கோங்க. ஆனா அது தமிழ் என்னன்னு தெரியல எனக்கு. ஸோ இப்படி கிருஷ்ணரும் பலராமரும் ரொம்ப அழகா இப்படியே விளையாடிட்டு ரொம்ப சந்தோஷமா ஆடி பாடிட்டு இருக்காங்க. இப்படி ரொம்ப அவங்க பண்றதை பார்த்துட்டு எல்லா ஊர் ஜனங்களும் அப்படியே அந்த அழகை பார்த்து அவங்களும் மயங்கி போயிட்டு இருக்காங்க. ஏன்னா கிருஷ்ணருடைய இடுப்புல அவ்வளவு அழகான அந்த சலங்கை பொருந்தி அந்த மேகலையெல்லாம் அந்த ஆஹ் சலங்கை வச்சுட்டு பாருங்க, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, சோழிகள் போல இருக்கும் பாருங்க, அதுல வந்து அவங்க சலங்கையும் இருக்குமா. அதனால இன்னும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜலு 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 ஜலுன்னு கிருஷ்ணருடைய அந்த ஓடும் போது அந்த சவுண்டு வந்து ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்படுறது. ஓகேங்களா? ஸோ ஆஹ் இப்படி அவங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க. இப்ப இன்னும் கொஞ்சம் வளர்ந்துடுறாங்க. இன்னும் கொஞ்சம் வளரும் போது பலராமருக்கு என்ன பண்றாங்க, நீல நிறத்துல அவருடைய அங்கத்தை கீழே மட்டும், ஓகேங்களா? ஸோ கீழே அங்கத்தை மறைக்கிறதுக்காக நீல நிறத்துல ஒரு சின்ன குட்டி வேஷ்டி போல கட்டுறாங்க. கிருஷ்ணர் வந்து ஆல்ரெடி நம்மால கொஞ்சம் கருப்பு இல்லையா, கருநீலம். ஸோ அதனால அவருக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா மஞ்சள் நிற பட்டாடை ஸோ இப்படி அவருக்கு கட்டி விடுறாங்க. அவரு ஏன்னா பலராமர் வந்து செம்ம ஒயிட்டு, பயங்கர வெள்ளை அவரு. ஸோ அதனால அவருக்கு வந்து இதோ பாருங்க மாதாஜி பாருங்க எப்படி மறைச்சுன்னு இருக்கு பாருங்க இந்த இடத்துல. ஸோ கிருஷ்ணர் வந்து குழந்தையா இருக்கும்போது இப்படிதான், ட்ரெஸ்ஸே கிடையாது, இப்படி அந்த குஞ்சை மறைக்கிறதுக்காக இப்படி போட்டு வச்சிருப்பாங்க. ஓகே பாருங்க, இதுலயும் அப்படிதான் இருக்கு, ட்ரெஸ்ஸு கிடையாது, வெறும் தங்கத்தால செய்யப்பட்ட அப்படி மறைச்சிருக்கும். ஸோ இப்படி அவங்க ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ்ஸு போட்டு வச்சாச்சு. ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் வளர்ந்தாச்சு, கிருஷ்ணரும் பலராமரும் இன்னும் கொஞ்சம் வளர்ந்தாச்சு. அதனால என்ன பண்றாங்க, ஆஹ் கிருஷ்ணருக்கு மஞ்சள் நிற ஆடை கட்டுறாங்க. அப்புறம் வந்து பலராமர் அவர் ரொம்ப வெள்ளை, அதனால அவருக்கு வந்து நீல நிற ஆடை வந்து கட்டுறாங்க. அதே போல அவங்களுக்கு வந்து ரெண்டு சகோதரரும் அழகான ஆரங்கள், ஆஹ் அப்புறம் வந்து வங்கி, அப்புறம் கையில வந்து அலங்காரமான வளையல்கள், ஸோ இதையெல்லாம் வந்து மாட்டி விடுறாங்க. இப்ப பசங்க இன்னும் கொஞ்சம் வளர்ந்தாச்சு இல்லையா, இப்ப ரெண்டு பேரும் வந்து பசங்களோட இன்னும் ஜாலியா விளையாடுறாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, மண்ணு கட்டி இருக்கு இல்லையா, அந்த மண்ணு கட்டிங்களை ஒருத்தர் மேல ஒருத்தர் தூக்கி போட்டு விளையாடுறாங்க. மண்ணு கட்டியை தூக்கி போட்டா மேல என்ன ஆகும், தலையில இருந்து கால் வரையும் மொத்தம் மண்ணாதான் இருக்கும். அப்ப ரோஹிணியும் யசோதாவும் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க பாருங்க. அப்பதான் குளிப்பாட்டி அழகா ட்ரெஸ் பண்ணி அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாட்டி விட்டு அழகான கால் சலங்கையெல்லாம் போட்டி விட்டு அலங்காரம் பண்ணி ரெண்டு பேரையும் அனுப்புனா ராமன் ஷாம். ராமன் ஷாம்னா பல்ராம், இவன் ஷாம் சுந்தர் கிருஷ்ணன். ஓகேங்களா? ராமன் ஷாம் ரெண்டு பேரும் அவ்வளவுதான். வீட்டை விட்டு வெளியே போன உடனே மண்ணு கட்டி ஒருத்தர் ஒருத்தர் போட்டு விளையாடி பசங்களோட விளையாடி திரும்பவும் தலையில இருந்து கால் வரையும் அப்படியே மண்ணுல இருந்து புடுங்கின போலயே வந்து நிப்பாங்களாம் ரெண்டு பேரும். கிருஷ்ணா கிருஷ்ணா, என்னத்த பண்றது பாருங்க. எவ்வளவு அழகா கொழு கொழுன்னு இருக்கான் கிருஷ்ணன் பாருங்க. அவ்வளவு சின்னவா அந்த எல்லோ கலர் வேஷ்டி போல சின்னது. இங்க பலராமர் ஒயிட்டா, அதனால அவருக்கு நீல கலர் சின்ன வேஷ்டி அழகா அதை மறைக்கிற மாதிரி கட்டி விட்டுறாங்க. ஸோ ஆனா இதுங்க ரெண்டும் இப்படிதான் மண்ணுல போ போய் புரண்டு கிரண்டு இப்படிதான் விளையாடிட்டு வருவாங்களாம். கிருஷ்ணருடைய தலையில அழகான மயிலிறகு ஆஹ் அலங்காரமா யாரு வைப்பாங்க? யசோதை வந்து வைப்பாங்களாம். அழகான மயில் இறகு, அழகான மலர்கள், துளிர் இலைகள் இதெல்லாம் வந்து அலங்காரம் பண்றதுக்காக கிருஷ்ணருக்கு வைப்பாங்களாம். இப்படி கன்றுகளோட மேய்ச்சிண்டு இவங்க சந்தோஷமா ஆடி பாடி நண்பர்களோட இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கம்சன் என்ன பண்றான் அப்படின்னா, வத்சாசுரன் அப்படின்னுட்டு ஒரு கன்று வடிவுல சின்ன, ஏன்னா இப்ப குழந்தைங்க கண்ணுக்குட்டி தானே மேய்ச்சிட்டு இருக்காங்க. சோ அதனால அந்த கண்ணுக்குட்டி ரூபத்துல ஒரு அசுரனை அனுப்புறான். சோ கிருஷ்ணருக்கு தான் தெரியும் இல்லையா, ஏன்னா அவர் தானே பரமாத்மா. அவர் பாக்குறாரு, என்னடா இந்த கண்ணுக்குட்டி பாக்குறதுக்கு கண்ணுக்குட்டி போல இருக்கு, ஆனா இது கண்ணுக்குட்டி கிடையாதே, ஏன்னா இது வந்து அசுரன். சோ இந்த அசுரன் கோப பாலகர்களோட சேர்ந்து எல்லாரையும் வந்து அப்படியே முட்டி முட்டி தள்ளிட்டு இருக்கு. சோ கிருஷ்ணர் பாக்குறாரு, இனி இதை விட்டோம்னா என்ன பண்ணும், இருக்கக்கூடிய நம்மளுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் இம்சை கொடுத்துட்டே இருப்பான், எல்லாரையும் முட்டி எல்லாரையும் இம்சை கொடுத்துட்டே இருப்பான், இனி இவனை வைக்கக்கூடாது அப்படின்னுட்டு என்ன பண்றான் கிருஷ்ணர் வந்து அதனுடைய வாலை புடிச்சு அப்படியே சுத்து சுத்து சுத்துன்னு சுத்தின்னு இருக்காரு அவரு. சோ சுத்தி தூக்கி விசிறி போடுறாரு. அப்பவும் அவன் வந்து எப்படி இருக்கான்னா அப்படியே கிருஷ்ணர் தூக்கி சுத்தும் போது அப்படியே காலை கையெல்லாம் உதச்சிட்டு இருக்கான் அந்த கண்ணுக்குட்டி. சோ உடனே கோபபாலகா, என்ன ஆச்சுப்பா, எதுக்கு அந்த கண்ணுக்குட்டி இப்படி பண்ற? ஏய் சும்மாரு, அது வந்து ஆக்சுவலா என்ன, அது நம்மளுடைய கண்ணுக்குட்டி கிடையாது, அது கண்டிப்பா அசுரன், அது உங்களெல்லாம் காப்பாத்துறதுக்காக பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. ஸோ அப்பவும் வாலை சுத்தி கீழே போட்டு திரும்ப அதனுடைய ரெண்டு காலையும் பிடிச்சு திரும்ப சுத்தி சுத்தி போடுறாராம். யாரு? கிருஷ்ணர். ஸோ அந்த கண்ணுக்குட்டி நேரா போய் ஒரு ஆஹ் மரத்து மேல பட்டு அந்த அசுரன் வந்து அந்த இடத்திலேயே வந்து இறந்து போயிடுறான். ஸோ இப்படி கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, தன்னுடைய கோப நண்பர்களை எல்லாம் காப்பதற்காக இப்படி இந்த அசுரன் யாரு, வத்சாசுரன், அவனை வந்து கொன்னுடுறாரு. ஸோ இதை பார்த்தோன்னா கோப்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப சின்ன குழந்தைங்க தானே, எல்லா குழந்தைங்களும் அப்படியே சந்தோஷப்படுறாங்க. ஏ எப்படி நீ கண்டுபிடிச்ச அப்படின்னுட்டு கேட்டுட்டு எல்லாரும் கிருஷ்ணரை வந்து ஆஹா ஓஹோன்னுட்டு வந்து புகழறாங்க, ஜெயகோஷம் பண்றாங்க. ஏ சூப்பர், நம்ம கிருஷ்ணா தான் நமக்கு எல்லாமே, கிருஷ்ணா is a great அப்படின்னுட்டு எல்லாரும் வந்து ஜெயகோஷம் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியில அந்த அசுரன் என்ன பண்ணா, கத்தி இறந்தான் பாருங்க. அந் அவனுடைய ஆத்மா நேரா வந்து கிருஷ்ணருடைய உடம்புக்குள்ள கலந்துடுச்சான். ஓகேங்களா? ஸோ இப்ப வந்து அந்த பகுலாஸ்வன் அந்த ராஜா வந்து நாரதர் இவங்க ரெண்டு பேரும் தான் பேசிட்டு இருக்கான். அவர் வந்து கேட்கிறாரு, இது ரொம்ப வியப்பா இருக்கே, அந்த வத்சாசுரன் வந்து ஒரு அசுரன், ஆனா அவனுடைய ஆத்மா எப்படி பரிபூர்ணமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய உடம்புல வந்து ஏன் கலந்துச்சு அப்படின்னுட்டு கேக்குறாரு. ஸோ ஆக்சுவலா ஆஹ் நாரதர் வந்து அப்பதான் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஓ மன்னா, முரண் அப்படின்னு ஆஹ் முரணுக்கு வந்து பிரமீலன் அப்படின்ற ஒரு அசுர மகன் இருந்தான். முரன்ற ஒரு அசுரன் இருந்தானா அவனுடைய மகன் யாரு? பிரமீலன். ஓகேங்களா? அவன் வந்து தேவர்கள் எல்லாம் வந்து சண்டைக்கு இழுத்து அவன் வந்து ஜெயிச்சுட்டான். அசுரன் ஒவ்வொரு வாட்டி ஜெயிச்சிருவாங்க இல்லையா, அப்படியே ஜெயிச்சுட்டான். அப்படி இருக்கும்போது இவன் வந்து வசிஷ்டருடைய ஆசிரமத்துக்கு போனான். அங்க இருக்கக்கூடிய அந்த பசு நந்தினிய பார்த்து அதன் மேல ஆசைப்பட்டான். ஸோ உடனே இவன் வந்து ஒரு பிராமண ஆஹ் ரூபம் எடுத்துன்னு நேரா வசிஷ்டர்கிட்ட போறான். எனக்கு இந்த பசுவை தானம் கொடுங்கோ அப்படின்னுட்டு கேக்குறான். மகரிஷி வந்து இவன் யாருன்னுட்டு தன்னுடைய ஞான திருஷ்டியால பார்த்துட்டாரு.
ஸோ உடனே ஞானதிஷ்டியில பார்த்துட்டு அவர் அப்படியே அமைதியாயிட்டாரு. அப்ப அந்த நந்தினி பசுவே அது பேச ஆரம்பிச்சிருச்சு. ஏ முட்டாளே, நீ வந்து அந்த முரண் அசுரனுடைய மகன் தானே பிரமீலன், அந்தணனுக்கு தெரியாதா என்ன? எனக்கே இந்த ஞானதிஷ்டி இருக்கும்போது அந்த வசிஷ்டருக்கு தெரியாதா? அவரும் ஞானதிஷ்டி உன்னை பார்த்துட்டு தான் அவரும் கம்முன்னு நிக்கிறாரு, என்ன பண்றதுன்னு தெரியாம. ம் நீ வந்து இப்படி ஒரு பிராமணன் ரூபத்துல, ஒரு அசுரனா இருந்துட்டு ஒரு பிராமண ரூபத்துல நீ வந்து இப்படி ஆஹ் நிக்கிற இல்லையா, என்ன வேணும்னு கேட்கிற இல்லையா, அதனால நீ வந்து ஒரு பசு கன்றா போ. ஏன்னா பசு யாருக்கு தேவை? பசுவுடைய கன்றுக்கு தான் தேவை. ஏன்னா அம் அம்மா கிட்ட பால் குடிக்கணும் இல்ல, சோ அதுக்காக. அதனால நீ என்ன பண்ணு, அந்த முரணுடைய அசுரனுடைய மகன் யாரு? பிரமீலன் இல்லையா? சோ அந்த நந்தினி பசு தான் சாபம் கொடுத்து நீ வந்து ஒரு கன்றா போ, பசு கன்றா போ அப்படின்னுட்டு. ஸோ உடனே வசிஷ்டர் வந்து எதுவுமே சொல்லலை. ஏன்னா ஆல்ரெடி நந்தினி பசுவே சாபம் கொடுத்துடுச்சுன்னு உடனே அவர் பசுவை வணங்கி சுத்தி வந்து வணங்கிட்டு, அம்மா நீ தான் எப்பயும் எங்களெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்ட்டு வணங்கிட்டு அவர் பாட்டி போயிட்டாரு. ஸோ இந்த பசு சாபம் கொடுத்ததுனால தான் அந்த பிரமீலன் இப்ப வந்து ஆஹ் அந்த க அவன்தான் இப்ப வந்து இப்படி கன்றா வந்து கிருஷ்ணர் கையால அவனுக்கு வந்து முக்தி கிடைச்சது. ஏன்னா முரணையும் கொன்னது யாரு? பகவான் தான். ஸோ இப்போ முரணுடைய மகனான பிரமீலனையும் கொன்னது யாரு அப்படின்னா பகவான் தான். ஓகேங்களா? அதனால கிருஷ்ணருக்கு முராரின்னு பேர் வந்துச்சு இல்லையா? ஸோ இப்போ பிரமீலன் இந்த ஆஹ் இந்த அசுரன் யாரு? வத்சாசுரனையும் பகவானே கொன்னாச்சு. ஓகேங்களா? ஸோ நாரதர் வந்து இதை சொல்றாரு. அவனுக்கு அந்த வத்சாசுரனுக்கு என்ன முக்தி கிடைச்சது? சாரூபிய முக்தி கிடைச்சுதான். ஏன்னா சாக்ஷாத் பகவானுடைய கையால அந்த வத்சாசுரன் இறந்தான் இல்லையா? ஸோ அதனால அவனுக்கு வந்து சாரூபிய முக்தி கிடைச்சது. இதோட நமக்கு வந்து இந்த நான்காவது அத்தியாயம் முடியறது. நம்ம வந்து அடுத்த கிளாஸ்ல அஞ்சாவது அத்தியாயம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம்.